தியானம் மற்றும் பிரமிட் தியானம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். தியானம், மெடிடேஷன் என்றால் மனதை அமைதியாக்கி சுவாசம் அல்லது மந்திரத்தில் கவனம் செலுத்துவது. இது எங்கிருந்தும் செய்யலாம். சாதாரண தியானம் போலவே பிரமிட் தியானம், இது பிரமிட் வடிவ கட்டமைப்புக்குள் அமர்ந்து செய்யப்படும் தியானம். பிரமிட் வடிவம் காஸ்மிக் எனர்ஜியை அதிகம் ஈர்க்கும். அதனால் தியான அனுபவம் ஆழமாகவும் விரைவாகவும் வரும். பிரமிட் வடிவ தொப்பி அணிந்து எங்கும் தியானிக்கலாம். மாணவர்களுக்கு பிரமிட் கேப் அணிந்து படிக்கும்போது கவனம், கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்க உதவும். மறதி, மெமரி பவர் குறைந்து நினைவாற்றல் மேம்படும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் குறையும். நீண்ட நேரம் படித்தாலும் மனம் சோர்வடையாமல் இருக்கும்.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இதுபோல் பல வீடியோக்களை உருவாக்க எனக்கு ஊக்கமாக இருக்கும். இந்த காணொளியை கண்டதற்கு மிகவும் நன்றி.